Hi friends, welcome to Usilampattiyan YouTube channel. இன்னைக்கு காலையில் நம்மளோட மாசி பச்சை கொலையெல்லாம் எடுத்து உசிலம்பட்டி பூ மார்க்கெட்டுக்கு கிளம்பிட்டோம். உள்ளே போய் சேல்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு இன்னைக்கு கறி கார்த்திகைனால வீட்டுக்கு கொஞ்சம் சிக்கன்லாம் எடுத்துட்டு அப்படியே நான் வீட்டுக்கு வந்துட்டேன். நம்மளோட மாசி பச்சை எல்லாமே நல்ல சேல்ஸ் கார்த்திகைனால எல்லாத்தையுமே முடிச்சுட்டு கணக்கெல்லாம் எழுதி முடிச்சுட்டு நான் சிக்கன் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து சிக்கன் பிரியாணியை ரெடி பண்ணி நல்லா சட்டு நம்ப சோறை போட்டு அப்படியே வலுவாக ஒரு கட்டு கட்டிட்டு அப்படியே நான் வந்துட்டு நம்மளோட தோட்டத்துக்கு கிளம்பிட்டேன்.
டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
ஒரு பத்து நாளாக வந்து நம்ம ஊரில் விடாமல் மழை பெஞ்சிட்டு இருக்கு. இப்போ கூட மழை பெஞ்சிச்சு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி. அதுக்குள்ளே செம்மையாக வெயில் அடிக்குது பாருங்க. ஸோ பத்து நாளாக மழை பெஞ்சதுனால நம்ம எந்த தோட்டத்துக்குமே தண்ணி பாய்ச்சல. பட் ஆனால் செடிகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு வந்துடுவோம். முதல்ல வந்து நம்மளோட பன்னீர் ரோஸ் தோட்டத்தை பார்த்துருமா. கரெக்டாக நம்ம உரம் போட்டு முடிஞ்சு ஒரு ரெண்டு நாளில் மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. இப்படி வேறு அரும்பா இருக்கு பாருங்க. பூ வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கூட ஆரம்பிச்சிருக்கு. இந்த வாட்டி எப்படியும் ஒரு எட்டு கிலோ வரைக்கும் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இப்போதைக்கு ஒரு மூன்றரை கிலோ எடுக்குது. ஒரு நாலஞ்சு நாளில் கூடிரும் இருக்கு. மழையிலே நனைஞ்சிட்டே இருந்தோமா, அதனால பயங்கரமாக சளி பிடிச்சிருச்சு. சரி வாங்க மேலே போயிட்டு நம்மளோட செண்டுமல்லி தோட்டம், வெள்ளை செவந்தி ப்ளஸ் வந்து நம்ம புதுசாக நட்ட மாசி பச்சை கொலை அதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடும். நல்லா புதையா வேற ஏறிடுச்சு. மழை விடாமல் பேஞ்சிட்டே இருந்ததுனால வெறும் புல்லாக இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதை தான் போனேன். பாம்புகள் இருக்கிற வாய்ப்புகள் இருக்குது அதிகமாக. பாதையே தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக மூடிடுச்சு பாருங்க. நம்மளோட மாசி பச்சை தோட்டம் ரெண்டாவது காலம் எடுத்திருக்கு. பட் ஆனால் இன்னும் உரம் போடலை. உரம் போட விடாம மழை பெஞ்சிட்டு இருக்கு. இப்போ போடலான்னு பார்த்தா செடிகள் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஈரம் இருக்கு. உரம் போட்டோன்னா செடியிலே ஒட்டிட்டு எல்லாமே செடியவே க கரிக்கணும். அதனால தான் போடலை இன்னைக்கு. சப்போஸ் மழை பெய்யாமல் வெயில் அடிச்சுட்டே இருந்துச்சுன்னா இன்னைக்கு உரம் போட்டுருக்கலாம். உரம் போட்டோன்னா அப்புறம் ஒரு பத்து நாள்லேயே நம்ம அறுவடை பண்ணிடலாம். ஆனால் உரம் போட விடாமல் நம்மளுக்கு மழை பெஞ்சிட்டு இருக்கு. நம்மளோட செண்டுமல்லி தோட்டம் அதுவும் அப்படிதான். கரெக்டாக உரம் போட்டு தண்ணி பாஞ்சு அடுத்த நாள் இருந்து மழை, இன்னும் உரம் கூட கரையாமல் இருக்கு பாருங்க. நல்லா அரும்பு கட்டிக்கிட்டு இருக்கு. பூ அங்கங்கே ஒன்று ஒன்று இப்போ தான் வெடிக்குது.
கரெக்டாக முப்பத்தஞ்சு நாள் ஆயிருக்கு. நமக்கு இன்னும் கரெக்டாக பத்து நாள் இருக்குது அறுவடை பண்ணுறதுங்க. பத்து நாளில் செடி கொஞ்சம் வளர்ந்து பூவெல்லாம் கொஞ்சம் நல்லா வந்துச்சுன்னா நம்ம அறுவடையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம போய் மாசி பச்சை அறுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னும் ஒரு ஒரு இரநூறு முடி அறுக்க வேண்டியது இருக்குது. இப்போ அதனால மழை வரலாம். அதனால நம்ம காலையில் அறுக்கலாம் அப்படின்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க முடியாது. இப்போ போய் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ அறுக்க முடியுமோ அவ்வளோ அறுத்துற வேண்டியதான். ஒரு நூற்றம்பது முடி பிளான் பண்ணி வந்திருக்கேன். பார்க்கலாம் எத்தனை முடியாக இருக்க முடியுது அப்படின்ட்டு. மூன்றைக்கெல்லாம் அறுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்றைக்கி ஒரு ஆறு மணி வரைக்கும் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அறுத்துட்டு மிச்சத்தை அப்புறம் வந்து நம்ம காலையில் அறுக்குனேன். மொத்தம் வந்து நம்மளுக்கு ஆர்டரே இரநூறு முடி இருக்குது. அதனால நம்ம இரநூறு முடி நம்ம கொண்டு போனோம் அப்படின்னா தான் நம்மளோட வாடிக்கையாளருக்குலாம் நம்ம கரெக்டாக கொடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம அடிக்கடி இப்படி கொடுக்காம இருந்தால் கஸ்டமர்ஸ்லாம் நம்ம கையை விட்டு போயிடுவாங்க. அதுக்கு வந்து இந்த மாதிரி வளராமல் குட்டை கொலையாக பிடிச்சி இருக்க வேண்டியதாக இருக்குது. இல்லை கொஞ்சம் வளர்ந்துருந்தால் நம்மளுக்கு கொஞ்சம் அறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது குட்டம்படியாக இருந்துச்சுன்னா அறுக்கிறது நம்மளை கொஞ்சம் சிரமம் தான். முடியும் சின்ன முடியாக இருக்குது. நம்ம எவ்வளோ அறுத்து வச்சாலும் அறுக்கிறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஒரு ஆறு மணி வரைக்கும் அறுத்து நூற்றி முப்பது முடி அறுத்துருக்கோம். அறுத்த அளவுக்கு ஃபுல்லாக தண்ணி தெளிச்சு வச்சுட்டு நம்ம அப்படியே வீட்டுக்கு கிளம்புவோம். என்ன இருட்டாயிரும்ல. இன்னைக்கு கறி கார்த்திகைனால நைட்டு வந்து இன்னைக்கு நாட்டுக்கோழி சாப்பாடு. ஸோ காலையில் சிக்கன் பிரியாணி, நைட்டு வந்து நாட்டுக்கோழி சாப்பாடு. ஒரு போர்டு போட்டு கொஞ்சம் சீக்கிரமே தூங்குவோம். ஏன்னா காலையில் சீக்கிரமாக மறுபடியும் நம்ம மாசி பச்சா இருக்க போனேன். ஸோ நீங்களும் கறி கார்த்திகை சிறப்பாக கொண்டாடிப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய். வீடியோ பார்க்குற எல்லாரும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.